அப்போஸ்தலருடைய புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் வசனம் வாசிங்க.
குறித்த நாளிலே ஏரோது ராஜவஸ்திரம் தரித்துக் கொண்டு சிங்காசனம் மேல் உட்கார்ந்து அவர்கள் பிரசங்கம் பண்ணினான்.
ம் ம்
அப்பொழுது ஜனங்கள், இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள்.
ம்
அவன் தேவனுக்கு மகிமை செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான். அவன் புழு புழுத்து இறந்தான்.
இந்த ஏரோதை பாத்தீங்கன்னா யாக்கோபை கொலை செய்த ஒரு, யாக்கோபுங்கிறதான அப்போஸ்தலரை கொலை செய்த ஒரு மனுஷன், காவலர்களை கொலை செய்த ஒரு மனுஷன். ஆனா அப்ப எல்லாம் அந்த மனுஷனுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பு வரல. பெருமையை நீங்க உணர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா பெருமை எந்த ஒரு மனுஷனையும் வீழ்த்திரும். இந்த ஏரோது ராஜா ஆண்டவருடைய அப்போஸ்தலரை வாளால வெட்டி கொன்னவன், காவலர்களை வாளால வெட்டி கொன்னவன், கொடூரமானவன். ஆனா அப்ப எல்லாம் ஆண்டவர் அழிக்கல பாருங்க, அப்ப எல்லாம் ஆண்டவர் அழிக்கல பாருங்க. ஆனா தேவனுக்கு கொடுக்கக்கூடியதான மகிமையை கொடுக்காம நான் தான் என்று சொல்லி தன்னை உயர்த்தினான், புழு புழுத்தான் என்று இருக்கு. அந்த பெருமை புழுக்களை உருவாக்குறது, அந்த பெருமை தேவ கோபத்தை உருவாக்குறது, அந்த பெருமை அந்த மனுஷனை அடிக்குது. ஒரு ஒரு தேவனுடைய மனுஷன் அப்போஸ்தலனை கொல்லும் போது ஒரு அடி கிடைக்கல, நியாய தீர்ப்பு கிடைக்கல. சாதாரண காவலர்களை கொல்லும் போது நியாய தீர்ப்பு கிடைக்கல, தன்னை உயர்த்துறான். என்ன பாருங்க, ஏரோது அவனை தேடி காணாமற் போன, பேதுரு அப்போஸ்தலரை தேடி காணாமல் போன போது அவர்களை கொலை செய்யும்படி கட்டளையிட்டு இருக்கு. ரொம்ப மோசமான, ரொம்ப மோசமான. அப்படிப்பட்டதான அந்த கொலைகாரன் கொலை செய்யும் போது அந்த தேவன் அவனை தண்டிக்கல, நியாயம் தீர்க்கல. ஆனா பெருமைங்கிற ஒண்ணு கொஞ்சம் யோசித்து பாருங்க. தன்னை உயர்த்துறான், எப்படி உயர்த்தினான் என்று நமக்கு தெரியாது. ஆனா தேவனுக்கு கொடுக்க வேண்டியதான மகிமையை கொடுக்காமல் நான் தான், நான் தான், நான் தான், நான் தான் என்று தன்னை பெருமையாக தன்னை மேன்மைப்படுத்தி சொல்லியிருப்பான். அந்த சொன்னதனுடைய விளைவு என்ன தெரியுமா? உடனே அடிச்சார், டைமே கொடுக்கல, உடனே அடிச்சார். அவ்வளோ மக்களுக்கு முன்னாடி புழு புழுத்தான். அப்ப இப்போ உங்களுடைய ஆன்மீக அடிக்கப்பட்டு விட்டது, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எல்லாமே புழு புழுத்து ஒண்ணு இல்லாம இருக்கு. இதை மட்டும் புரியும். ஒருவேளை நீங்க உயிரோடு இருக்கலாம், ஒருவேளை உயிரோடு இருக்கலாம், ஆனா அந்த ஆன்மீக வாழ்க்கையானது அடிக்கப்பட்டாயிட்டது, ஒண்ணு இல்லாமலே ஆயிட்டு. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டு எட்டு வாசிங்க. என் மகிமையை வேறொருவருக்கும் கொடேன்னு என்று சொல்றார். பெருமை உங்களுக்குள்ள இருக்குமே ஆனால் முடிஞ்சு போச்சு.
நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமை வேறொருவனுக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன்.
ம் பாருங்க, ஆண்டவருக்கு கொடுக்கதை கொடுக்காம நான் தான், நான் தான், என்னை விட்ட வேற ஆளும் யாருண்டு, என்னை விட்ட பரிசுத்தம் வேற யாரு, யாரு நினைச்சாலும் சரி, உங்க காரியம் முடிஞ்சு போச்சு. நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமை வேற ஒருவருக்கும் கொடேன்னு.